முடித்த ஒர்க்குக்கு எதுவுமே பேமெண்ட் வந்து வரல. தமிழ்நாடு மொத்தம் பார்த்தீங்கன்னா 1000 கோடி கிட்ட பெண்டிங் இருக்குது.
தமிழகத்துல 15வது நிதி ஆணைய ஒதுக்கீட்டின் கீழே செய்யப்பட்ட பல வேலைகளுக்கு காசு கொடுக்காம திமுக அரசு ஏமாத்திட்டு வர்றதா குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. தமிழகத்துல உள்ளாட்சி அமைப்புகள்ல இருக்கிற சாலை போடுறது, டேங்க் கட்டுறதுன்னு பல வேலைகள் ஒப்பந்ததாரர்கள் மூலம் செய்யப்படுது. இந்த வேலைகளுக்கான தொகை எல்லாம் 15வது நிதி ஆணையம் ஒதுக்கீடு செய்த நிதியிலிருந்து தரப்படுது. 2021ல இருந்து 2025ஆம் ஆண்டு வரையான காலகட்டத்துக்கு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு 7570 கோடி ரூபாயும் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு 14,050 கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இதுல சுமார் 70% நிதிதான் தமிழ்நாடு பயன்படுத்தி இருக்கிறதா தரவுகள் மூலம் தெரிய வருது. அப்படி இந்த திட்டத்தின் கீழே செயல்படுத்தின பல வேலைகளுக்கு 6 மாசமாகியும் அரசு நிதியை தராம இருக்கிறதா நம்ம கிட்ட பேசின ஒப்பந்ததாரர் ஒருத்தர் சொல்றாரு.
வணக்கம் சார். சார், நம்ம வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்டரு இந்த 24-25 15வது நிதிக்குழுன்னு சொல்லிட்டு டெண்டர் ஒர்க்கெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த டெண்டர் ஒர்க்கில் சில ஒர்க்குகளெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. முடித்து 5-6 மாதம் ஆயிடுச்சு. அந்த முடித்த ஒர்க்குக்கு எதுவுமே பேமெண்ட் வந்து வரல. அதிகாரிகள்கிட்ட கேட்டோன்னா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. கலெக்டரேட் ஆஃபீஸ்லையும் கேட்டாச்சு, எங்களுக்கு தெரியாதுன்றாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் 10 லட்சம், 20 லட்சம் பெண்டிங்கு, 50 லட்சம், 60 லட்சம் வரைக்கும் பண்ண. அப்படி தமிழ்நாடு மொத்தம் பார்த்தீங்கன்னா 1000 கோடி கிட்ட பெண்டிங் இருக்குது. இதுக்கு ஒரு சரியான தீர்வே வந்து கிடைக்க மாட்டேங்குது. இதனால் மக்களுக்கு வந்து அடுத்த ஒர்க் வந்து நம்ம பண்ணுறதுக்குள்ள நிதியும் இல்லை எங்ககிட்ட. நாங்களும் வட்டி கட்டி வட்டி கட்டி தான் உட்காந்துட்ருக்கோம். இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒரு சொல்யூஷன் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கலெக்டர் ஆஃபீஸ்லையும் கேட்டாலும் சரி, யார்கிட்ட அதிகாரிகள்கிட்ட கேட்டாலும் சரி, அவங்க யாருக்குமே வந்து தெரியல தெரியலன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி வந்து தமிழ்நாடு மொத்தமாக இந்த 15th ஃபினான்ஸ்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது திருவள்ளூர் மாவட்டத்தில் இப்போ நாங்கள் இருக்கோம். ஸோ இந்த கவர்மெண்ட் கான்ட்ராக்டர் எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லோரும் வட்டிக்கு வாங்கி தான் எல்லோரும் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு ஒரு 5-6 மாதம் ஆகுது. இது வரைக்கும் எந்த நிதியும் வந்து ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. அப்படி கிட்டத்தட்ட 1000 கோடி கிட்ட பெண்டிங் இருக்குது. இதுக்கு ஏதாவது நல்லா இது பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நன்றி, நன்றி.
பல உள்ளாட்சி அமைப்புகள்ல தலைவர்களே இல்லாம அதிகாரிகள் மட்டுமே முடிவுகள் எடுக்கிற நிலையில இருக்கிறதாலதான் நிதி முறையா செலவிடப்படலன்னு சொல்றாங்க. அதிகாரிகளை கேட்டா நிதி என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்றாங்களாம். அப்போ 15வது நிதிக்குழு மூலம் கொடுக்கப்பட்ட பணம் எல்லாம் என்னதான் ஆச்சு? அதிகாரத்துல இருக்கிறவங்க தான் உண்மையை சொல்லணும். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.